Hi friends, welcome to NextDay 360. ஒருத்தர் நம்ம போட்டிருக்க இந்த சைனஸ் மசாஜ் வீடியோவை பார்த்துட்டு அப்படியே சைனஸ்க்கு என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருங்க, ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ. சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். என்னென்னலாம் ஸ்மெல் பண்ணக்கூடாதுன்றத செகண்ட் பார்ப்போம். எந்த மெத்தடில் குளிக்கக்கூடாது அப்படின்றத மூணாவது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நீங்க என்னென்ன பொருட்கள் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னா, பால் வந்து நைட்டு குடிச்சிட்டு தூங்குற பழக்கம் நிறைய பேத்துக்கு இருக்கும். அவங்க வந்து பாலை வந்து அவாய்ட் பண்ணணும். பாலும் உங்களுக்கு இந்த சைனஸ் அலர்ஜியை வந்து தூண்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதே மாதிரி பால் மூலமா தயாரிக்கக்கூடிய பொருட்கள் நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கு, பால்கோவா இருக்கு, இந்த மாதிரி ஐட்டமும் உங்களுடைய சைனஸ் அலர்ஜியை தூண்டும். அதே மாதிரி அதிகப்படியான கலர்கள் கலந்த பேக்கரி ஐட்டம், அதாவது கேக்கெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஐஸ் கேக்கு பலவித கலர்ல வருது. பிங்க் கலரு, லாவெண்டர் கலரு, உங்களுக்கு சாக்லேட் கலர், இந்த மாதிரி கலர்ஸ் வந்து யூஸ் பண்றது வந்து உங்க சைனஸை தூண்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இது கூடவே நீங்க இந்த பன்னீர், சீஸ் இதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதுவும் உங்களுக்கு சைனஸ் அலர்ஜியை தூண்டும். அதே மாதிரி பாட்டிலில் அடைச்ச கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், அதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க இல்லையா அது, அப்புறம் மது அருந்துறீங்க இல்லையா அது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செய்யும்போது உங்களுக்கு சைனஸ் அலர்ஜி தூண்டப்படும். இது கூட நீங்க ஐஸ்கிரீமையும் சேர்த்துக்கலாம், ஃபாஸ்ட் ஃபுட்டையும் சேர்த்துக்கலாம், அதிக பொரித்த உணவுகளை சேர்த்துக்கலாம், எண்ணெயில பொரித்த உணவுகள். ஏன்னா இதுல மோனோசோடியம் குளுக்கமேட் வந்து சேரும், அதனால உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை வந்து தூண்டப்படும். அதே மாதிரி தக்காளியை வெறுவதா பச்சையா நீங்க சாப்பிடக்கூடாது. ஒரு சிலருக்கு இது ஹிஸ்டமைன் பிரச்சனையை வந்து தூண்டி விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிரும். அதே மாதிரி அதிகாலையில நீங்க இந்த நீர் சத்து நிறைந்த காய்கறிகளை வந்து சாப்பிட்றதை தவிருங்க. அதாவது சுரக்காய், சவ் சவ் அப்படின்னு சொல்லுவோம், புடலங்காய், இதெல்லாம் வந்து நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள். சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க காலையில இந்த மாதிரி காய்கறிகளை தவிர்த்துட்டு இதை மதிய வேலைக்கு நீங்க சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஜூஸ் வகைகள்ல இந்த வாட்டர் மெலன் ஜூஸ் இல்லை மற்ற ஜூஸஸ் ஐஸ் கட்டி போட்டு நீங்க குடிக்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு டம்ளர் நிறைய 200, 250, 300 ml நீங்க குடிக்காம லிமிட்டடா 100 ml குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு உணவின் மூலமா ஏற்படக்கூடிய அலர்ஜி வந்து தடுக்கலாம். அடுத்தது ஸ்மெல் மூலமா வரக்கூடிய அலர்ஜிஸ். அது என்னன்னா வெளியில இருக்கக்கூடிய தூசி, நீங்க டிராவல் பண்ணும்போது ஏற்படக்கூடிய தூசி வந்து உங்களுடைய சளி உற்பத்தியை வந்து தூண்டலாம். நிறைய பேத்துக்கு இந்த சீரட் அடிக்கிறவங்களுக்கு பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த சைனஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும், அந்த புகை வந்து ஒத்துக்கிறாது. ஒரு சிலருக்கு இந்த கெமிக்கல், அதாவது ஸ்மெல்லு, பெயிண்ட்டு, வார்னிஷு, பாலிஷ் பண்றது, இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு கெமிக்கல் சார்ந்த இடங்கள்ல அவங்க இருக்கும்போது அவங்களுக்கும் இந்த வாசனை வந்து ஒத்து வராம சைனஸ் பிரச்சனையோடய டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த வாசனையை வந்து தவிர்க்கிறது நல்லது. இன்னும் சொல்ல போனா ஒரு சிலருக்கு இந்த மசாலா பொருட்கள் போட்டு சமைக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இந்த மசாலா பொருட்களுடைய வாடை மூலமா கூட சைனஸ் வந்து தூண்டப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் பக்கத்துல இருக்க ஒரு பாடி ஸ்ப்ரே அடிச்சுட்டு வந்தாரு அப்படின்னா அதனுடைய ஸ்மெல்ல வந்து பார்த்தா கூட சைனஸ் வந்து இருக்கவங்கலாம் இன்னும் இருக்காங்க. ஸோ அதனால அதிகப்படியான வாசனை திரவியங்களை பயன்படுத்துறவங்க பக்கத்துல நீங்க இருக்காதீங்க, இல்லை நீங்களே பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு காரணமா கூட இருக்கலாம். அதை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த குளியல் முறை, நீங்க வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நம்ம நிறைய வீடியோஸ் வந்து சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருந்துச்சு, நீங்க நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னா மற்றவங்கள மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற போட வேணாம். அதே மாதிரி ரொம்ப அதிகாலையிலே நீங்க செய்ய வேணாம். ஒரு 9-10 மணி போல நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் 10 நிமிஷம் மட்டும் இருந்துட்டு நீங்க குளிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கு, அதனால இந்த சைனஸ் பிரச்சனை இருக்கவங்கள அதிகமாக பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம், வேற வழி இல்லை அப்படின்னும் போது. இதெல்லாம் சைனஸ் பிரச்சனையை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இதுல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு என்னென்ன நம்ம தப்பு பண்றோம்னு யோசிச்சு நீங்க மாறிக்கங்க.